ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் கடவுட்கொள்கை இல்லை. ஆச்சாரியால் ஏன் மீமாம்சகரான மண்டன மிஸ்ரரிடம் வாதச் சண்டை போட வேண்டும்? மீமாம்சையில் ஞானபரமான உத்தர மீமாம்சை, கர்மபரமான பூர்வமான மீமாம்சை என்று இரண்டு இருந்தாலும் பொதுவாக மீமாம்சை என்றால் பூர்வ மீமாம்சைத்தான் என்றேன். அதனால் மீமாம்சகர் என்றாலே கர்ம மீமாம்சகர்தான் என்றாகிவிட்டது. அதனால்தான் மண்டன மிஸ்ரரை மீமாம்சகர் என்றது. உத்தர மீமாம்சையில் பொதுவில் வேதாந்தம் எனப்படுவதால் உத்தர மீமாம்சகர்களான நாம் எல்லோரும் வேதாந்திகள் எனப்படுகிறோம். ஆச்சாரியால் வைதிக மதத்தையே திரும்பவும் உயிர் களை கொடுத்து ஸ்தாபனம் பண்ணியவர். இப்படிப்பட்டவர் வேதத்துக்கு உபாங்கமாக இருக்கப்பட்ட மீமாம்சையை எதற்காக ஆக்ஷேபிக்க வேண்டும்? இதற்கு பதில் சொல்லும் முன் மீமாம்சையைத்தான் இருக்கட்டும், வேறு எந்த சாஸ்திரமாகத்தான் இருக்கட்டும், அது எந்த லட்சியத்தை உத்தேசித்தது என்று பார்ப்போம். ஒரு சாஸ்திரம் என்றால் அது ஈஸ்வரனிடம் கொண்டு விட வேண்டும். நம் சாஸ்திரங்கள் யாவும் அப்படிப்பட்டனவே என்று சொன்னேன். கிராமர், டிக்ஷனரி, யாப்பிலக்கணம் இதுகளும் கூட அப்படிப்பட்டவை என்பதால் தான் சதுர்தச வித்யாஸ்தானங்களில் இவற்றை வைத்தார்கள் என்றும் சொன்னேன். இப்போது பூர்வ மீமாம்சையில் உள்ள கடவுள் தத்துவம் என்ன? இதை தெரிந்து கொள்ளும் முன் நம் ஆச்சாரியால் பூர்ணமாக சம்மதித்து பாஷ்யம் பண்ணி பிரச்சாரம் செய்த வேதாந்தத்தில், அதாவது உத்தர மீமாம்சையில் கடவுள் தத்துவம் எப்படி இருக்கிறது என்று பார்த்து விடலாம். நமக்கு முக்கியம் ஆச்சாரியாள், ஆச்சாரியாளுக்கு முக்கியம் வியாசாச்சாரியாளுடைய பிரம்மசூத்திரம். அது என்ன சொல்கிறது? ஈஸ்வரன் யார், அவனுக்கு உரிய லட்சணங்கள் என்ன என்பதை பற்றி வேதாந்தத்தை விளக்கும் முக்கியமான சாஸ்திரமான வியாசாச்சாரியாள் பண்ணின பிரம்மசூத்திரம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம்.
பிரம்மசூத்திரம் ஜீவாத்மாவை பற்றி சொல்லும்போது கர்த்தா சாஸ்திரார்த்தவத்வாத் என்கிறது. சாஸ்திரங்கள் அநேக விதமான கர்மாக்களை ஒரு ஜீவனுக்கு விதித்திருப்பதால் அவன் காரியம் செய்கிற அதிகாரம் பெற்ற கர்த்தா என்று இதற்கு அர்த்தம். ஆனால் ஜீவன் காரியாதிகாரியான கர்த்தா மட்டுமே, பலனுக்கு அதிகாரி இல்லை. அதாவது அவன் தானே தன் காரியங்களுக்கு பலனை கொடுத்து கொள்ள முடியாது. அப்படி கொடுப்பது லோகத்தையே உண்டு பண்ணி இருக்கிற ஜெகத்கர்த்தாவான ஈஸ்வரன்தான். இந்த கர்த்தாவை எடுத்துக்கொண்டுதான் அந்நிய மதஸ்தர்களும் கர்த்தர் என்கிறார்கள். ஜீவாத்மாவும் ஒரு தினசில் கர்த்தாவாக இருந்தாலும் அவன் செய்கிற நல்ல காரியம் தப்பு காரியம் எல்லாவற்றுக்கும் தகுந்தபடி பலனை கொடுப்பது பரமாத்மாவான ஈஸ்வரன்தான். இதையும் பிரம்மசூத்திரம் சொல்கிறது. பல மத உபபத்தேக என்று. கர்ம பலன்களை கொடுக்கிற பலதாதா ஈஸ்வரன். மனோவாக்கு காரியங்களினால் நல்லதை நினைக்கிறோம், செய்கிறோம், கெட்டதையும் நினைக்கிறோம், செய்கிறோம். இவை எல்லாவற்றையும் ஈஸ்வரன் கவனித்து கொண்டு அந்தந்த கர்மத்திற்கேற்ற பலனை கொடுக்கிறான். இப்படி கர்த்தாவான ஜீவாத்மாவுக்கு பலதாத்தாவாக இருப்பது, ஜீவாத்மாக்கள் காரியம் பண்ணும் ஜகத்தின் கர்த்தாவாகவே இருப்பது என்ற இரண்டு லட்சணங்கள் ஈஸ்வரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது நம் ஆச்சாரியாளுடைய வேதாந்த மதமாகிய உத்தர மீமாம்சைப்படி. மீமாம்சை என்றே வழங்கும் பூர்வ மீமாம்சையில், அதாவது இப்போது நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற வேத உபாங்கத்தில் ஈஸ்வரனை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது? நம் தேசத்தில் வேதத்தை அனுசரித்து கொண்டிருக்கும் மதஸ்தர்களில்தான் சாங்கியர், மீமாம்சகர் என்ற இரண்டு வகையினரும் உள்ளனர். அவர்களில் சாங்கிய மதத்தை சேர்ந்தவர் ஈஸ்வரன் ஜகத்துக்கு கர்த்தா அல்ல என்று தீர்மானம் பண்ணியிருக்கிறார்கள். ஈஸ்வரன் ஞானஸ்வரூபி. இந்த ஜகத் வெறும் கல் மண்ணால் ஆகிய ஜடப்பொருள். ஞானப்பொருள் ஜடப்பொருளுக்கு காரணமாகாது. ஆகவே ஈஸ்வரனை ஜகத்துக்கு கர்த்தா என்று சொல்வது தப்பு. ஈஸ்வரன் கர்த்தாவே அல்ல என்று சாங்கிய மதஸ்தர் நிர்தாரணம் பண்ண பார்க்கிறார்கள். ஜகத்தில் பட்டுக்கொள்ளாமலும் பட்டுக்கொள்ளாமலும் காரியமே இல்லாமலும் சுத்த ஞானமாயிருக்கிற ஈஸ்வரனை சாங்கியர்கள் புருஷன் என்பார்கள். இந்த புருஷன்தான் நம் ஆச்சாரியால் முடிந்த முடிவாகச் சொல்லும் நிர்குண பிரம்மம்.
ஆனாலும் ஆச்சாரியால் இதுவரை இதுவே மாயையினால் சகுண பிரம்மமான ஈஸ்வரனாகவும் இருந்து கொண்டு ஜகத் சிருஷ்டி முதலான விவகாரங்களைச் செய்வதாக தோன்றுகிறது என்று சொல்லி சாங்கியர்களை ஆக்ஷேபித்தார். மீமாம்சகர்கள் வேதத்தில் சொல்லியிருக்கும் கர்மானுஷ்டானங்களுக்கு மட்டுமே பிராதான்யம் கொடுப்பவர்கள். ஜகத் சிருஷ்டிக்கு ஈஸ்வரன் கர்த்தாவா இல்லையா என்பதை பற்றி அவர்கள் எதுவும் சொல்லவில்லை. அவர்களை பொறுத்த மட்டில் அது அவசியமில்லாத விஷயம். ஆனால் ஈஸ்வரன் பலதாத்தா அல்ல என்பதை மீமாம்சகர்கள் பலமாகச் சொன்னார்கள். இவர்கள் ஜகத்துக்கு ஈஸ்வரன் கர்த்தாவா அல்லவா என்று சண்டை போடவில்லை. நாம் செய்கிற நல்ல காரியங்களுக்கும் கெட்ட காரியங்களுக்கும் ஏற்ற பலனை கொடுக்கிறவன் ஈஸ்வரன் என்பது தப்பு. அவன் பலதாத்தா அல்ல, அந்தந்த காரியமே அதன் அதன் பலனை கொடுத்து கொள்கிறது என்கிறார்கள். ஆகவே ஈஸ்வரனை பற்றி நம்முடைய வேதத்திலும் பிரம்மசூத்திரத்திலும் சொன்ன இரண்டு லட்சணங்களும் இந்த சாங்கிய மதஸ்தர்கள் பிரம் மீமாம்சகர்கள் ஆகிய இரண்டு பேரும் ஆளுக்கு ஒன்றாக தள்ளிவிட்டார்கள். மீமாம்சகர்கள் ஈஸ்வரன் பல தாத்தா அல்ல என்று சொன்னதற்கு காரணம் நாம் செய்கிற கர்மாக்களே நமக்கு பலனை அளிக்கின்றன என்று அவர்கள் கருதியதால்தான். வேத சாஸ்திரங்கள் எந்த கர்மாவை அனுஷ்டித்தால் புண்ணியம் வரும் என்று சொல்லி இருக்கின்றனவோ அந்த கர்மாவை அனுஷ்டித்தால் புண்ணியம் புண்ணியம் வருகிறது. எதை செய்தால் பாவம் சம்பவிக்கும் என்று அவை சொல்லுகின்றனவோ அதை செய்தால் பாவம் சம்பவிக்கிறது. இப்படி நாம் செய்கிற கர்மாக்களே நமக்கு பலனை அளிக்கின்றனவே தவிர ஈஸ்வரன் பலதாதா அல்ல என்று இவர்கள் சொன்னார்கள். வேதத்தை ஒப்புக்கொண்டிருக்கிற மதங்களுக்குள்ளேயே ஈஸ்வரன் ஜகத்துக்கு கர்த்தா அல்ல, அவன் பலதாதா அல்ல என்று சொன்ன மதங்கள் இந்த சாங்கிய மதமும் மீமாம்சக மதமும் தான். இத்துடன் கடவுட்கொள்கை இல்லை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.